அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இப்போ இந்த குரு, சுக்கிரன், புதன், சூரியன், சனி இந்த 5 கிரகங்கள் சேர்ந்து ஒரு ஜாதகர் பிறந்திருந்தானா எந்த அமைப்பில் இருப்பார் என்பதை சொல்றேன், கருத்தில் கொள்ளுங்க. இந்த ஜாதகர் ஒரு அதிர்ஷ்டசாலியாகவே ஆவார். பதவி யோகம் தேடி வரும். பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியத்தை தடையின்றி முடிப்பார். முடிசூடா மன்னராக இந்த ஜாதகருக்கு இருக்கும் இடத்தில் வாழ்வு பெறுவார். தியாக மனப்பான்மை உடையவர். வீடு, சொத்து, சுகம் இவருக்கு சிறப்பாக இருக்கும். நல்ல மனைவியும் நல்ல பிள்ளைகளுடன் நல்ல குடும்பம் அமையும். அதே போல நல்ல மனிதர்களும் இவங்க அமைவாங்க. இவன் இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மனிதனுள் மாணிக்கமாக ஜொலிப்பார். தீர்க்க ஆயுள் உள்ள ஜாதகர். விட்டு கொடுத்து வாழக்கூடிய அமைப்பை பெற்றவர். சிலர் வெளிநாடு சென்று பணம் ஈட்டி மிகவும் பிரம்மாண்டமான சுகமான வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பை பெறுவார்கள். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.